கலை விமர்சகர், இசை விமர்சகர், இசைக்கலைஞர், ஆய்வாளர் லலிதாராமும் தம்பி சுவாமிமலை சரவணனும் இணைந்து விஸ்மயம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் சார்பில் இன்றைக்கி எனக்கு ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பரிசை கொடுத்துருக்காங்க. எனக்கு உண்மையிலே நான் ஒரு க்ஷணம் கும்பகோணத்துக்கு ஷிஃப்ட் ஆகி வந்த மாதிரி ஒரு உணர்வை அந்த சிலை கொடுத்தது. நாம் மரபார்ந்த கலைகளை போற்றி புகழ்கிறோம், எல்லா இடத்துக்கும் போகும்போது சொல்கிறோம். வெளி மாநிலத்தவர் அல்லது வெளிநாட்டினருக்கு மத்தியில் நம்முடைய கலைகளை பற்றி பிரஸ்தாபிக்கிறோம். ஆனால் நாம் அதை எந்த அளவுக்கு ரசித்தோமோ அந்த கணத்தில் நம் மனம் படம் பிடிக்கிற ஒரு ஸ்னாப்பாக தான் அது இருக்குது. அதை இங்கே வச்சுக்கொள்ளவே முடியலை. ஆனால் காலந்தந்த கற்பகத்தரு அப்படின்னு சொல்கிற மாதிரி லலிதராம் தன்னுடைய தொழில்நுட்பத்தின் வழியாக அதை வந்து ஒரு சிற்பமாக நம்ம வீடுகளில் வைக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்கிறார். எனக்கு என்ன தோணுது, வீடுகளில் ஒரு பக்கம் வைக்கணும். ஏன்னா இந்த ஹைக்கூ கவிதைகளை ஜப்பானியர்கள் தேநீர் கோப்பையில், மின் தூக்கிகளில், பேருந்துகளில் எல்லா இடத்துலையும் பொறிச்சு வைக்கிறாங்க. இது எதுக்கு பொறிச்சு வைக்கிறாங்க? அது எதை சொல்கிறதுக்கு இது பண்ணுறாங்க? அவங்களுடைய மரபார்ந்த அவங்களுடைய இலக்கியத்தை முன்னிறுத்த ஒரு காரியத்தை செய்கிறாங்க. அதுபோல் நாம் இந்த சிலைகளை வீட்டில் வாங்கி வைக்கலாம். வசதி உள்ளவர்கள், ரொம்ப வசதி உள்ளவர்கள், வசதி இல்லாதவர்களுக்கு இதை வாங்கி வழங்கலாம், நினைவு பரிசாக கொடுக்கலாம். இது நான் வந்து ப்ரமோஷனுக்காகவோ இதுக்காகவோ சொல்ல, நான் வந்து பியூராக கலையை கொண்டு போய் சேர்ப்பது என்ற ஒரு அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். குறிப்பாக கும்பகோணம் அது மாதிரியான டெம்பிள் சிட்டி, டூரிஸ்ட் சிட்டியில் இருக்கிற லாட்ஜுகளில் முதல்ல இந்த இது வந்து வாங்கி வைக்கணும். பல லாட்ஜுகளில் நான் போய் பார்க்கும்போது திராபையான ஓவியம், யாரோ ஒரு நாலாந்தர ஓவியர் காப்பி எடுத்த ஓவியங்களை அந்த லாட்ஜிலலாம் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியல, லாட்ஜ் ஓனருக்கும் தெரியாது, அதை நிர்வகிக்கிற மேனேஜருக்கும் தெரியாது, அதை பற்றி ஏதாவது நாலு வார்த்தை சொல்லுங்கன்னா கூட தெரியாது. ஆனால் இந்த சிற்பங்களை அந்த விடுதிகளில், அந்த பொது மையங்களில் வைக்கும்போது இதுதான் நம்முடைய தாராசுரம் கோயிலுடைய சிலை, அதிலிருந்து ஒரு பகுதி, இதுதான் கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய சிலையினுடைய ஒரு பகுதி, அதைத்தான் அதை நாங்கள் ஞாபகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கடலுக்கு போகிற சிறு குழந்தைகள் சிப்பியை எடுத்து வந்து எப்படி தன்னுடைய பாட புத்தகத்துக்கு பையில் வைக்கிறதோ, அந்த புத்தகங்களுக்கு நடுவே மயிலிறகை எப்படி அந்த பிள்ளைகள் வைக்கிறதோ, அப்படி நாம் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு அரிய விஷயமாக நான் அதை பார்க்குறேன். நானும் என்னுடைய நண்பர்கள்ட்டெல்லாம் இதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதை பார்க்குற நீங்களும் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். உண்மையாக மனப்பூர்வமாக சொல்கிறேன், இது வியாபார ப்ரொமோஷன் அல்ல, கலைக்கான ப்ரொமோஷனாக இதை நாம் செய்யணும். இது நம்முடைய கடமை. இதன் மூலம் உண்மையாகவே நாம் இரும்பூது எய்த முடியும். சும்மா நம்ம சொல்கிறோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படின்னு சொல்கிறோம். அந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு அப்புறம் வந்து இவ்வளோ காரியங்களில் இவ்வளோ கலை செழுமை மறந்துட்டோம். அந்த சிற்பங்களை செதுக்கிய சிற்பியினுடைய பெயர் கூட நமக்கு தெரியாது. அவன் பெயரே சிலையாகி நிற்கிறான். அந்த கலையை அவர்கள் வந்து ரெண்டு கலை சார்ந்த கலைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட, கலைக்காக தன்னுடைய நேரத்தை, பணத்தை, சிந்தனையை, உழைப்பை எல்லாத்தையும் செலவிடுற ரெண்டு பேர் இதில் இணைஞ்சிருக்காங்க. இதை நம்ம வாங்கி நம்ம வீடுகளை வைக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர்களுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நாள் என்னால் ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். ரொம்ப சந்தோஷம். Thank you Saravanan, thank you Lalitharam.